வழிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
விடாதீங்கப்பா, பாரு நடந்து போறாங்க, எதுக்கு போறாங்க?
அந்த பாத்து தாண்டி அவங்க நிக்கிறாங்க கூட விளையாப்பா, அவங்களை பார்த்த மாடு உள்ள வருது.
ஏங்க கீழே இறங்கி நில்லுங்க. ஏங்க ஹலோ சாமி, சாமியாரே கொஞ்சம் கீழே இறங்கி நில்லுங்க. கீழே இறங்க, கீழே இறங்கிக்கங்க, கீழே இறங்கிக்கங்க. நேருக்கு யாரும் நிக்காதீங்க, கீழே இறங்கிக்கங்க. பாத்தீங்களா மாடு எப்படி வறண்டு வச்சு போட்டு அமுக்குச்சுன்னா நமக்கு என்ன ஆகும்?
நான் மாடு போன பிறகு போட்டுங்க போய்.
அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வண்டி எப்படி போகுது பாத்தீங்களா?
கண்ணுக்கு இருப்பேன்.
ஏங்க ஒரு தடவை சொன்னா புரிஞ்சுக்கங்க, திரும்ப திரும்ப சொல்ல வைக்காதீங்க.
வண்டியில் போய்
மாவட்ட செயலாளர் மாமா தங்க தமிழ் செயலாளர் 1 2 3 போட்டா போட்டுடா. பறக்குதியா பறக்குதியா தட்டானா பறக்குதியா தட்டானா.
பைகோடி பாப்பா நடந்து கொண்டே இருக்கும். தட்டான் சுற்று இரண்டாவது சுற்று, இரண்டாவது சுற்று. அந்த தூக்கிட்டு போன மாடு பூட்டி விட்டாங்களா மறுபடியும்? அதே எழுதி கொடுக்காம இருக்காது, கொடுத்துட்டாங்களா? இல்லையே.
என்னப்பா
கடுமையான போராட்டம். சின்ன ரோடுன்னு பார்க்கலாம். இங்க பாரு, 1 கிலோமீட்டருக்கு கொம்பு தலை கப்பா தெரியுது பாரு. கண்கொள்ளா காட்சிடா. கோட்டூரின் இனிமையான காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சி. மாடுகளா குதிரைகளா? கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி. போடுப்பா, லேசா போய்க்க, லேசா போய்க்க. நடந்து கொண்டிருக்கோம் தட்டான் சுற்று இரண்டாவது சுற்றில் ஒன்றல்ல இரண்டல்ல, 14 வண்டிகள், 14 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக தேவாரம், தேவாரம், இரண்டாவதாக கோட்டூர், மூன்றாவதாக கூடலூர், நான்காவதாக எட்டிப்பட்டு காடு, ஐந்தாவதாக காண்டி சேர்வாரன்பட்டு. 14 வண்டிகள், 14 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக தேவாரம், தேவாரம், தேவாரம். அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் தேவாரம் முதலாவதாக, இரண்டாவதாக கோட்டூர், கோட்டூர். கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
அந்த வளவில் ஒரு அதை ஜூம் போடு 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 போட்டேன்.
ஒதுங்கி ஒதுங்கி போடு. இப்போ இருந்தே ஓடி இவங்க என்னைக்கு மாட்டை கொண்டு வந்து ரஹீம் ராபத்தா
பூரா பிஎல் ஏரியாங்கப்பா, ரோட்டில் வரக்கூடாது. அங்கிட்டு போய் மாறிக்க. நை போட்டு இந்த ரோட்டை கடக்கட்டும் போடு.
அந்த பக்கம் தான்
சரி, இந்த வளவை திரும்ப அதான் ஒதுங்க. நீ சொன்னதானே
ம்
உள்ள மீன் தானேப்பா.
ம் 5 அடியில் சட்டுன்னு அடிக்கும். ம் ம் போவாஸ் விலையே ஓ போட்டேன்.
தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. இரண்டாவதாக கம்பம் பால் கண்ணனா கோட்டூரா. கடுமையான போராட்டம் நடந்து முடிந்த பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது சிறை வார, இரண்டாவதாக வெற்றி பெற்றது தேவாரம் கூடலூர், மூன்றாவதாக வெற்றி பெற்றது தேவாரம், நான்காவதாக வெற்றி பெற்றது
<laughs>
இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கோட்டூரா, கம்பமா, தேவாரமா. தேவர் வாளார்பட்டி துரை தேவர் கம்பம் முத்து வாத்தியார் இணைந்து பேரு. ஆமா, முதலாவதாக நடந்து முடித்த தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது சிறை பாராய். இரண்டாவதாக வெற்றி பெற்றது தேவாரம் கூடலூர். மூன்றாவதாக வெற்றி பெற்றது தேவாரம்.
Slow slow
நான்காவதாக வெற்றி பெற்றது கோட்டூர். ஐந்தாவதாக வெற்றி பெற்றது ஆங்கூர் பாளையம். கூட வந்துகிட்டு இதே ஒரு பேர் சொல்லுவேன்.
slow slow.
ஐந்து வண்டிகள் தனியா. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன், அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் முதலாவதாக ராஜா. ஆசிரியர் இணைந்து இரண்டாவதாக கடுமையான போராட்டம். மூன்றாவதாக கம்பமா தேவாரமா எட்டி பட்டியா. வேகமா.
நல்லா வேகமா போய் அந்த திருப்பு நடத்துல திருப்பிக்க. மாடு கொடுத்து வந்துகிட்டே இருக்கு. மொத மாடு வர்றதுக்குள்ள உட திருப்பி போயிட்டே இருப்பா, போயிட்டே இருப்பா. லெப்ட் அனுசரிச்சு போயிட்டே இருக்கு. காரு நம்ம காரு ஐயா பைக்கை போட்டு போயிட்டாங்க இல்லையா? போயிட்டா அப்படியே போப்பா போப்பா போ. இதுல இல்ல இல்ல ரொம்ப இறங்க விடாம திருப்பிக்கலாம். மாடு ரொம்ப தூரத்துல வருது. அவர் ஆட்ட ஆட்டி திருப்பி பாருப்பா. டேய் வந்துருச்சியா? மாடு வந்துருச்சியா? திருப்ப முடியாதியா? சுமாரியா திருப்ப. போதும் போதும் வதி ஏறு.
ஏய் காரு, ஐயோ காரு கொல்ல போறாங்களே.
முதலாவதாக அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் தேவாரம், இரண்டாவதாக எண்டிப்பட்டி பாலார்பட்டி கம்பம் இணைந்து, மூன்றாவதாக கம்பம் பால் கண்ணன், நாலாவது மட்டும் யாரும் போட்டாங்க.
போயிடுச்சா? வா உள்ள.
பூரா போயிடுச்சு. இங்கிட்டு வா தவா, தவா இங்கிட்டு வா, இங்கிட்டு வாடா தவா, வண்டி வருது வர்றா.
இவரு வராரா? நைன் வராரா?
இந்த வாரம் அது வந்தார் இப்போ.
லைவ் ஓடுதா? லைவ் வாப்பா.
வீடியோ மட்டும். ஆ சரிண்ணா சரிண்ணா. கேமரா வர போகிறேன் போகிறேன் போகிறேன். வண்டி வருது வண்டி வருது போரு. லேசா பின்னாடி வா, ரிவர்ஸா.
சாய்தாவா? கேமரா வேணா இல்லையா?
பார்த்துக்கோ.
ஒன்று மட்டும் தானே வருது?
ஆமாம்.
நாராசம் காணாமே.
நாகசன் லைன் ஓடுறாங்களா?
திருப்பிட்டார் நினைக்கிறேன். அந்த திருப்பிட்டார். போமாயா? என்னது? வா வாங்க மாடு. நான் போட்டு போட்டு வாங்க.
கொஞ்சம் நின்று அப்படியே லெப்ட் ஹேண்ட் சைடு போயிட்டே இருப்பான். லெப்ட் ஹேண்ட் சைடு போயிட்டே இரு, போயிட்டே இரு, போ, போட்டு வா, போட்டு வா. ஏ ஓடியாரால் பூரா நில்லு, எல்லாம் மாட்டேன். ஓடியாரால் நில்லுப்பா. ஏ தம்பிடா, எல்லாத்தையும் ஓடியாரால் நில்லு.
போடு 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 போடு.
நின்றுடுவா சத்திர, அவனை நிப்பாட்டி விடுவான், நிப்பாட்டிடுற. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன், இரண்டாவதாக கம்பம் முத்து வாத்தியார். டேய் அவனை உள்ளோட்டி ஓடியார இல்ல, நீ ஏன்டா பல்லு கட்டிக்கிட்டு ஓடியார? கடுமையான போரின் பின் முதலாவதாக கம்பம் முத்து வாத்தியார், கம்பம் முத்து வாத்தியார், பாலார் பட்டு. என்னது பாலார் வச்சு துரைசிங்க தேவார் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா. இரண்டாவதாக தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரர். மூன்றாவதாக கிருகு கிருகு ஓட்டியார் ஆனா கிருகு பேரே இல்லை. செம்போர் ஜவுள நிறத்தை பாரு. கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு. முதலாவதாக எட்டிப்பட்டி நல்ல தேவார், பாலார்பட்டி துரைசிங்கம் தேவார், முத்து வாத்தியார் கம்பம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா.
போடாய் போடா போடா போடா.
முத்து வாத்தியார் பல்லார்பட்டி.
சந்திரமாட்டுக்கு அடிக்கடி ஆள், ராஜா மாட்டுக்கு அடிக்கடி ஆள் ஓடியாந்துக்கிட்டே இருக்கு.
ஏய் நேரம் ஓட்டு, நேரம் ஓட்டுப்பா.
முதலாவதாக பாலார் பட்டு, பாலார் பட்டு, மெல்ல மெல்ல போயான், மெல்ல போ. பாலார் பட்டு, பாலார் பட்டு. ஏய் சந்திரன், ரோடு அழகியா. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. மூன்றாவதாக தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன். மூணாவது மாடு தெரியல, விடு, அது வாட்ட வந்துகிட்டே இருக்கட்டும். ஏட்டிப்பட்டி நல்லு தேவர், திரை சிங்கத்தேவர், பாலார் பட்டு முத்துவாத்தியார் கப்பம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவதாக தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. இரண்டு வண்டிகள் தனியா, 14 வண்டிகள்ல இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக எட்டிப்பட்டி நல்லுத்தேவர், நல்லுத்தேவர், நல்லுவன் தேவர், பாலார்பட்டி துறை சிங்கத்தேவர், துறை சிங்கத்தேவர், முத்து வாத்தியார், முத்து வாத்தியார் கப்பம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவதாக தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன், அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா.
ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடு.
இரண்டு வண்டிகள் தனியா, தனித்தனியா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மூன்றாவது நான்காவது மாடுகள் தெரியல எங்களுக்கு.
இறங்கி நின்று அங்கே பைக்கு ஓட்டு. நீ கூட போ, போடா. ஆறு கம்ப வச்சு பிடிச்சி கண்ணை கட்டிக்கிட்டு போகிறாங்க.
முதல்ல எத்தனை போகுது? அது 4 4 3. நடந்து கொண்டு இருக்கும் இந்த தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று போட்டியில் மூன்றாவதாக தற்சமயம் கேஜிப்பட்டி மாசானம் ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி சிவா. நான்காவதாக கேஜிப்பட்டி ஆத்தீஸ்வரி பூசா சின்ன ஓபலாபுரம் மூவேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமணன் முகில். இரண்டு வண்டிகள் மொத மாடு முத்துவாத்தியார் என்டிப்பட்டி நல்லுத்தவர் இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன், மூன்றாவதாக கேஜிப்பட்டி மாசானன், நான்காவதாக கேஜிப்பட்டி ஆத்தீஸ்வரி சின்ன ஓபலாபுரம் மூவேந்திரன், நான்காவதாக கேஜிப்பட்டி ஆத்தீஸ்வரி, இரண்டாவதாக மூன்றாவதாக கேஜிப்பட்டி மாசானன், இரண்டாவதாக தேவாரம், முதலாவதாக கம்பம் கம்பம் முத்து வாத்தியார் முதலாவதாக.
இரண்டாவதாக தேவாரம் அங்கே போட்டுப்பா லேசா பையா. தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன். இப்ப பாரு ஒன்னா யாரு பாரு.
ஏய்
சிவா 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 சிவாயா சிவா ஓட்டுற மாடு சிவா.
கிட்ட போ, கிட்ட போ.
கேஜிப்பட்டி மாசானம் அஜித்.
ஆ ஆ ஆ ஆ
கேஜிப்பட்டி மாசானம் அஜித் இணைந்த மூன்றாவதாக.
வார மாடு
நான்காவதாக காரிமயில பாரு லட்சுமண.
ம் ஸ்லோ
கேஜிப்பட்டி ஆதீஸ்வரர் நான்காவதாக.
ஐயா.
மொத மாடு மைக் வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. அதே மொத மாடு எட்டிப்பட்டி நல்லு தேவர் பல்லார்பட்டி திரை சிங்க தேவர் கம்பம் வாத்தியார் இணைத்து முதலாவதாக ஓட்டிச் செல்கின்ற சாரதி கேகேப்பட்டி சந்திராஜ். மெல்ல பாப்பா. இரண்டாவதாக தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. மூன்றாவதாக கேசிப்பட்டி மாசானம் அஜித் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. நான்காவதாக கேஜிப்பட்டி ஆதீஸ்வரி ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமணன். ஐந்தாவதாக கம்பம் பால்கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மொத மாடு மைக்கேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்காது. மொத மாடு எட்டிப்பட்டி நல்லு தேவர், எட்டிப்பட்டி நல்லு தேவர், பாலார்பட்டி துறை சிங்க தேவா. யாரும் ஓடியாராத, கூட உதவி பண்ணாத, அமைதியா மட்டும் நின்று பந்தயம் பாரு. இரண்டாவதாக தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரா. மூன்றாவதாக கேஜிப்பட்டி மாஜானம் அஜய் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. நான்காவதாக போட்டுப்போம் போட்ட. நான்காவதாக கேஜிப்பட்டி ஆதீஸ்வரி ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமணன். ஐந்தாவதாக கம்ப பால் கண்ணன். மொத மாடு மைக்ரேனுக்கு முன்னாடி போயிருச்சு, அதே மொத மாடு. எட்டிப்பட்டி நல்லுத்தேவர், எட்டிப்பட்டி நல்லுத்தேவர், துறை சிங்கத்தேவர், பலார்பட்டி முத்து வாத்தியார் கம்பம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக தேவாரம் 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 அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. மூன்றாவதாக கேஜிப்பட்டி மாசானம் அஜித் இணைத்து ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. நான்காவதாக கேசிப்பட்டி ஆதீஸ்வரி ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமணன். ஐந்தாவதாக கம்பம் பால் கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். போடுவா மொத மாடு மைக்ரேனுக்கு முன்னாடி போறதே மொத மாடு. பாலார்பட்டி துரை சிங்க தேவர். யாரு மாட்டுல ஓடியாராத, மாட்டுல யாரு ஓடியாராத, ரிசல்ட் மாறுறா பரிசு இல்ல. மொத மாடு எட்டிப்பட்டி நல்லு தேவர், துரை சிங்க தேவர், பாலார்பட்டி கம்பம் முத்து வாத்தியார் இணைந்த.
எல்லை கிட்ட வந்து பிடிப்பா, எல்லை கிட்ட வந்து பிடி. மாறப்படி சந்திரன்
இரண்டாவதாக தேவாரம் தேவாரம் அக்ரிகல்ச்சர்.
முதல் மாடு ஓட்டி வந்தது சந்திரன். ரெண்டாவது வா வா தேவாரா தேவாரா மூணாவது அஜித். புரியா புரியா புரியா
ஆ ஆ கொடியை வாங்கி
சரி. 3 4.
மாமா மொத மாடு எழுதிட்டா முத்துவாத்தியார். இரண்டாவது வந்து தேவர் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன்.
அப்பா சாமியார் செல்வமணியன் நாலாவது.
மூணாவது கேஜிப்பட்டி மாசானன்.
எழுதிக்க.
நான்காவதாக கேஜிப்பட்டி ஆத்தீஸ்வரி. நீ மாப்பிள்ளை வீடியோ
மாடு வந்துட்டு இருக்கு, ஓரமா நில்லுங்கன்னு சொன்னா கேட்கணும்.
ஆ ஆமாம்மா.
இங்க எதுக்கு பாலத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க? பாலத்துல எதுக்கு உட்கார்ந்து இருக்கிறீங்க? கீழே இறங்க, கீழே இறங்க சொல்லியாச்சு. எதுக்குங்க பாலத்துல உட்காருங்க?
எவன் காசை கொடுக்குறான்னா கொடுத்துட முடியாது. என்னமாம்மா?
ரெண்டு பேர்த்து முத்து மாலை கொடுத்துருவான்.
ம்.